ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நான்கு கிரகங்களுடைய வக்ர பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஒரே நேரத்தில் நான்கு கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆகிறது இதுதான் முதல் முறை எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். அப்போ இந்த பயிற்சி என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும், இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. இது செவ்வாய் பகவானுடைய வீடு. நியாயத்திற்காகவும் தர்மத்திற்காகவும் தைரியமா போராடுகிற குணம் உங்கள்கிட்ட உண்டு. அதே நேரத்தில் சந்திரன் நீச்சமாகிறார். உடல் வலிமை இருக்கும், மன வலிமை இருக்கும். ஆனா யார் எது சொன்னாலும் நம்பிடுவீங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அன்பால் உங்களை தோக்கடிக்கலாம். கொஞ்சம் நேசத்தோட பேசுனா அப்படியே ஏங்கி உங்களையே இழந்துருவீங்க. உயிரே கொடுக்க நான் ரெடியா இருக்கேன்னு யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்க பத்து முறை உயிரை கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு அன்பாலும் பண்பாலும் குணத்தாலும் சிறந்தவர்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்கள். செவ்வாய் பலம் பெற்றவர்கள். அதனால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வீடு, நிலம், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் தாம்பத்திய வாழ்க்கையில கொஞ்சம் நாட்டம் அதிகம். உங்களுக்கு வரப்போற கணவனோ மனைவியோ கொடுத்து வைத்தவர்கள். நீங்க கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சவங்கள அவங்க உணர்வாங்க. உங்களது துணைக்காக உங்களையே நீங்க இழக்கிறதுக்கு தயாரா இருப்பீங்க எந்நேரமும். உங்க சந்தோஷத்தை விட உங்களது துணை சந்தோஷத்தை முக்கியமாக நீங்கள் நினைப்பீங்க. அதே நேரத்தில் எப்பொழுதும் பிரகாசமானவர்களாக, சுறுசுறுப்பானவர்களாக, தைரியமானவர்களாக, சுய கௌரவம் கொண்டவர்களாக, பேச்சில் ஒரு உறுதி, உயர்ந்த குரலோட பேசுறது, இப்படி பல அற்புத குணங்களை கொண்டிருப்பவர்கள் நண்பு விருச்சிக ராசி நண்பர்கள். அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில சிக்கல் எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய கௌரவத்துக்கு ஒரு பங்கம்னா அது யாராக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நாயன் நாயன்தாண்டா. இந்த அண்ணன் தம்பி சொந்த பந்தம் இதெல்லாம் சோத்து பானையிலே வச்சுக்கணும். ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு அல்லது ஒரு சண்டை சச்சரவு நடக்கிற இடத்துக்கு, அநியாயம் நடக்கிற இடத்துக்குலாம் வரக்கூடாது அண்ணன் தம்பி உறவு அப்படின்னு உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். தங்களுக்கு கிடைக்கிற பொருளையோ பணத்தையோ ஒன்றை பத்தாக உயர்த்தக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். இந்த மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸு இது மாதிரி துறையில இறங்கி கலக்குவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களது கணவனோ மனைவியோ பிரபலமாக இருப்பவர்களாக அமைவார்கள். ஒரு மீடியாவில் கலையில புகழுடையவர்களாக அமைவார்கள். அல்லது திருமணத்துக்கு அப்புறம் உங்களால் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதாவது நிறைய சம்பாதிப்பீங்க. அதுக்கப்புறம் வெறுமனே போயிட்டு இருக்கிற வாழ்க்கை திருமணத்துக்கு அப்புறம் மிக சிறப்பாக மாறும். உல்லாச வாழ்க்கை உனக்கே சொந்தம், தையடா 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 அப்படிங்கிறது மாதிரி திருமணத்துக்கு அப்புறம் உலகத்தினுடைய உல்லாச வாழ்க்கை உங்களுக்கு தான் சொந்தமாகும். ஒரு தொழிலையோ ஒரு நிறுவனத்தையோ பெரிய அளவில் கொண்டு போகிற சக்தி உங்களுக்கு உண்டு. செவ்வாய் அதிபதிங்கிறதுனால கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த கோபத்தை எங்கே எப்படி காட்டணும், எது வரைக்கும் காட்டணும் அப்படின்னு நல்லா சூசகமாக புரிஞ்சு வச்சிருப்பீங்க. சாதுரியமாக பேசி எதையும் சாதித்து காட்டக்கூடியவர்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரண புருஷர்களாக இருப்பீங்க. உங்களுடைய கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும், உங்களுடைய பேச்சில் ஒரு அர்த்தம் இருக்கும். முதல்ல நான் நல்லா இருக்கிறது முக்கியம் இல்லை, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவு, என்னுடைய நண்பர்கள், நம்ம வேலை செய்கிற நிறுவனம், இவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தனுசு, விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடமா வருது தனஸ்தானம். அது நெருப்பு ராசி, குரு வீடு. அதனால எந்த வருமானம் வந்தாலும், எந்த பணம் வந்தாலும், எந்த செல்வம் வந்தாலும் அது சட்டத்துக்கு உட்பட்டு, நியாயத்துக்கு உட்பட்டு, தர்மத்துக்கு உட்பட்டா இருக்கும். கெட்ட வழியில சம்பாதிக்கவே கூடாது. சட்டத்துக்கு புறமான எந்த ஒரு வருமானமும் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. அதே நேரத்தில் அந்த வருமானம் எப்படி இருக்கும், நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கறதுல, மார்க்கெட்டிங்கில், பேசுகிற பேச்சால இப்படிப்பட்ட வருமானத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அப்போ இது மாதிரியான விருட்சக ராசி நண்பர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரமாக உள்ளார். அப்படி வக்கரமான என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் எண்ணம் தெளிவாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தாழ்வு மனப்பான்மை பறந்து போயிடும், எதுலேயுமே தீவிரமான சிந்தனை, ஆழமாக யோசித்து முடிவெடுப்பது, பயம் காணாம போவது, தனி மனித ஒழுக்கத்தை நிலைநாட்டுவது. அதற்கு ஒரு சோதனை கட்டம். எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் ஒரு பழிச்சொல் வரும்போது நான் நிரபராதி அப்படின்னு நிரூபிச்சு முன்பு இருந்த கௌரவத்தை அதிகப்படுத்துவது, புகழை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமானவர்கள் அதுல நம்பர் ஒன்னாக வருவது, அப்படியான காலகட்டம் இது சனி வக்ர பயிற்சினால. அது மட்டும் இல்ல, கடின உழைப்பாலத்தான் உயர முடியும் அப்படின்னு உலகத்துக்கே காட்டுறது. இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் இந்த அதிசயம்? அதுதான் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் போதுமா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு? அந்த ஆன்மீக நாட்டம் வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கும், தெளிவாக சிந்திக்க வைக்கும், தீவிரமாக சிந்திக்க வைத்து உழைக்க வைக்கும், உலகம் நீங்க யாருன்னு தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி ஒரு மிக அற்புதமான அரிய ஒரு பெயர்ச்சி வரக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் யோகத்தையும் வரவழைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, விடுதலை, நோயிலிருந்து, விபத்திலிருந்து, வழக்கிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு காலகட்டமும் இதுதான். யாரால? சனி வக்ர பெயர்ச்சினால. அதுக்கப்புறம் ஜூலை பதினேழாம் தேதி புத்திக்காரகன் புதன் வக்கரமாக உள்ளார். ரொம்ப அற்புதங்க. இது வரைக்கும் எதை பத்தியும் ஒரு தெளிவான யோசனை உங்களுக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப திடீர்னு ஒரு யோசனை உதிக்கும். புதுசு புதுசா யோசனைகள் வரும். ஒரு இளமையா உங்கள் மனசை வச்சுப்பீங்க. உங்கள் வெற்றிக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அப்படியே துணையா தோள் கொடுத்து நிற்கிற நண்பன் மாதிரி புதன் பகவான் நிற்க போகிறார் வக்ர பயிற்சியாகி. வியாபாரத்துல வெற்றி, வேலையில வெற்றி, தொழில வெற்றி, வணிகத்துல வெற்றி, எந்த துறையில ஈடுபடுறீங்களோ, எந்த துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாதனையை இந்த காலகட்டத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால. புத்தி அற்புதமா வேலை செய்யும், பரபரப்பா வேலை செய்யும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செய்யும். புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தை முழுசா நீங்க அடையறீங்க. இந்த புதன் வக்கர பயிற்சினால மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறீங்க. அது மட்டும் இல்ல, கடகராசியில அஸ்தமனம் ஆகிறார். அஸ்தமனம்னா என்ன? சோதனை மேல் சோதனை, சாதனை செய்யக்கூடிய வேதனை இது. அப்படியான வேதனையை கொடுக்கும். சோதனை கொடுத்தாலும் சாதிக்க வைக்கும். அதுபோல பலவீனமாக ஆக்கும் உங்களை, பல சவால்களை எதிர்கொள்ள வைக்கும், புத்திசாலித்தனமா யோசிக்க வைக்கும். ஒரு முறை ஏமாந்தீங்க அப்படின்னா மறுமுறை அந்த விஷயத்துல ஏமாறவே மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. திறமையா பேச கத்துப்பீங்க. உங்களை ஏமாற்றுபவர்களுக்கு யமனாக நிற்பீங்க. கபட நாடகத்துக்கெல்லாம் துணை போகவே மாட்டீங்க. நிறைய நாடகங்கள் உங்களை சுத்தி நடந்துகிட்டு இருக்கும். அத்தனையிலையும் ஒரு புதுமை, ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துடும். உயர்ந்த கல்வி, நல்ல பேச்சாற்றல், திறமை. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இந்த உலகம் உங்களை பார்த்தாலும் நீங்க தான் அறிவாளி என்னமோ நினைச்சிட்டோம். ஆகச்சிறந்த அறிவாளிகளாக வெளியில கொண்டு வரக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சிக்கு உண்டு. எவ்வளவோ முறை முட்டாள்கள்னு சொல்லியிருக்கலாம், பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் உதவாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒரே நாள்ல, ஒரே மாதத்தில் உங்களது நிலை மாறப்போகுது. இது மாதிரியான காலகட்டத்தில் தான் சில பேர் டக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க, புகழ் அடைவார்கள். அப்படியான ஒரு அமைப்பை என் அன்பு புதன் பகவான் கொண்டு வந்திருக்கிறார். புதன்னா என்னங்க? டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், புதுசு புதுசா உருவாக்குறது, புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது. அப்படியான விஷயத்துல பெரிய சாதனையை படைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதுபோல ஏற்கனவே ராகுவும் கேதுவும் வக்ர நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட நான்கு கிரகங்கள், நான்கு கிரகங்களும் ஒரே காலகட்டத்துல வக்கர பயிற்சி ஆவறது பெரிய அரிய நிகழ்வுங்க. உண்மையா கொடுத்து வைத்தவர்கள் நாமெல்லாம். என்ன அசுர வளர்ச்சி அடையிற நேரம் இது. இந்த வீடியோவை பார்க்க வந்ததே உங்க கர்மாவில் இருக்கிற ஒரு பாட்டு தான் அப்படின்னு கர்வமா சொல்லுவேன். இன்னும் பாசிட்டிவா சொல்லணும்னா கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு நண்பர்களும் தோழிகளும். ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நேத்து வரைக்கும் நீங்க ஜோக்கரா இருந்திருப்பீங்க இந்த உலகத்துக்கு. இன்று முதல் கிங் மேக்கர், புதுசு புதுசாக உருவாக்க போகிறீர்கள், புதுமையை புகுத்தப் போகிறீர்கள், புதிய மனிதராக பிறக்க போகிறீர்கள். எங்கேயுமே நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டம் உங்களை வந்து அடைஞ்சு உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்ற போகிறது. பதவி உயர்வு வரும், வேலை உயர்வு வரும், வேலை இல்லாதவங்களுக்கு புது வேலை கிடைக்கும், தொழில் அமைச்சுப்பீங்க, தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். முடங்கி வீட்டில் இருந்தாலும் உங்களை தேடி கார் வரும் அழைக்கிறதுக்கு, பத்து ஆட்கள் வருவாங்க. வெளிநாடு போறதுக்கு விசா வரும், கம்பெனிலேருந்து கூப்பிட்டு பேசுவாங்க உங்களை. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. நம்மளை ஏளனமாக பார்த்த இந்த உலகத்துக்கு நாம யாருன்னு காட்டக்கூடிய ஒரு நேரம் இது. எல்லாராலையும் ஜெயிக்க முடியுங்க. முயற்சி பண்ணுனா அந்த முயற்சியை இது மாதிரி கிரக அமைப்புகளோடு சேர்ந்து பண்ணுனா வெற்றிங்கிறது நூற்றுக்கு ஆயிரம் சதவிகிதம் உறுதி. உங்களால முடியும். விருட்சக ராசி பத்தாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறார் வக்ர பயிற்சியாகி. நான்காம் வீட்டில் ராகு இருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் சனி வக்ர பயிற்சியாகி இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் புதன் வக்ர பயிற்சி ஆகியிருக்கார். இந்த நான்கு கிரகங்களும் இந்த இடங்கள்ல வக்ர பயிற்சி ஆகியிருக்கு. கேது தொழில ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவார். எதுவுமே உங்களால எடுத்தோம், ஒரு வேலையை முடிச்சோம், அல்லது பிளான் பண்ணணும், முதலீடு போட்டோம், தொழில் ஆரம்பித்தோம், ஒரு வேலைக்கு போய் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணோம், உடனே லெட்ரு வந்துருச்சு வேலைக்கு போனோம், இப்படிலாம் இருக்காது. வேலையையும் தொழிலையும் பொறுத்தளவுக்கு பல தடைகள், பல போராட்டங்கள், சில இழப்புகள், குழப்பங்கள், இதெல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம்தான் போகக்கூடிய ஒரு காலகட்டம் வேலைக்கும் தொழிலுக்கும். ஏன்னா கேது இருக்காரு, கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார், ஒரு நாலேஜை உருவாக்குவார், நிறைய சிந்திக்க வைப்பார். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல இப்ப செவ்வாய் பகவான் வேற வந்திருக்கிறார். எதையுமே அவசர கதியில ஒரு வேலையிலையும் தொழிலையும் இறங்க வைப்பார் செவ்வாய் பகவான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நல்ல குணத்துக்கு நல்லவர், கெட்ட குணத்துக்கு கெட்டவர். சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா அதை நல்லதாக மாற்றி கொடுப்பார் செவ்வாய் பகவான். அவசர கதியில செஞ்சீங்கன்னா அதை கெட்டதா மாத்துவார். அதனால இந்த காலகட்டத்தில் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களும் தோழிகளும் வேலையையோ தொழிலையோ அவசர கதியில செய்யாதீங்க. நிறைய டைம் எடுத்துங்க சிந்திச்சு செயல்படுறதுக்கு. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வணங்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை, ஒரு பூஜை பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தடை இல்லாம சிறப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, தொழில் ஸ்தானத்தை ராகுவும் வக்ர கதியில பாக்குறாரு. கொஞ்சம் தொழில குழப்பத்தையும் ஏற்படுத்தும், அதிக எதிர்பார்ப்புகள் உருவாகும். ஒரு நண்பர்களோ உறவினர்களோ ஒரு தொழிலில் உங்களை இறக்குறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க பேச்சை கேட்டு இந்த காலகட்டத்தில் இறங்கிடக்கூடாது. ஒன்றுக்கு பத்தாக சொல்லுவார்கள், இதில் இத்தனை லட்சம் வரும், இத்தனை கோடி வரும், இவங்களுக்கு பணம் கட்டுங்க, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டுங்க, இந்த வேலைக்கு இந்த ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டுங்க, அரசு வேலைன்னா அந்த அரசியல்வாதிகிட்ட பணம் கட்டுங்க அப்படிங்கிற ஒரு உதவி செய்யறதுக்கு வருவாங்க நண்பர்களோ உறவினர்களோ. எடுத்த உடனே அவங்க பேச்சை கேட்டக்கூடாது இந்த காலகட்டத்தில். அதுபோல் வக்ர பயிற்சியாகி சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. ஏழாம் வீட்டை சனி வக்ர பயிற்சியாக பார்த்தா கொஞ்சம் குடும்பத்தில் அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை, விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமை, தர்ம சங்கடமாக ஆயிடும். கோபமும் பட முடியாது, அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் பேச முடியாது, இருக்க முடியாது. இப்படி அடிக்கடி கொஞ்சம் சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு குடும்பத்தில். நீங்கள் ஒரு பக்கம் ஒரு நியாயத்துக்காக போராடுவீங்க, உங்களுடைய துணை ஒருத்தருக்காக போராடுவாங்க. அதனால குடும்பத்திலே அரசியல் நடக்கும். அது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த வக்கர பயிற்சியில். அது மட்டும் இல்ல, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலையும் சனியுடைய வக்கர பார்வைப்படுது. பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய பேச்சு ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதா இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய பலனை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அதனால லாபம் கிடைக்கும், அதனால உங்கள் தொழில் வளரும், உங்க வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். எது பேசினாலும் சரி, நல்லதா சிந்திச்சு பேசுங்க, நல்லவர்கள்ட்ட பேசுங்க, நல்ல விஷயத்தை பேசுங்க. உங்க பேச்சால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி இது. நீங்க என்னதான் நாலு பேருக்கு உதவி செஞ்சாலும், நல்லது செஞ்சாலும், என்னதான் நீங்க அன்பையும் நல்ல விஷயத்தையும் செஞ்சாலும் உங்களை கொஞ்சம் ஜோக்கராக தான் நினைப்பாங்க பார்க்குறவங்க, கேட்குறவங்க, கூட இருக்கிறவங்களே அப்படிதான் நினைப்பாங்க. வெகுளி, ஒரு லூசு. ஏன்னா அப்படிதான் உங்களுக்கு தெரிவாங்க. உங்களுக்குள்ளார ஒரு எரிமலை இருக்கு, அது எல்லாமே அதுக்கு தெரியும். அது வெளியே வந்ததுன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும் அப்படின்னு தெரியாது. உங்களை ஜோக்கராக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா லாபத்தில் வேற வக்ரசனி பார்வை விழுது. ஒரு பணம் நம்ம தொழிலையோ வேலையிலையோ நம்ம கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை, பெரிய போராட்டமாக இருக்கும், அல்லது சிக்கல்கள் வரும், எதிரிகளுடைய தலை தூக்கல் இங்கே அதிகமாக இருக்கும் தொழிலில். அதே நேரத்தில் புதன் வக்கர பயிற்சியாகி மூன்றாம் வீட்டை வேற பார்க்குறாரு ஒன்பதாம் வீட்டிலிருந்து. உங்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. எதையுமே அறிவுபூர்வமாக இந்த காலகட்டத்தில் சிந்திச்சு செயல்படுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சி அபரிதமாக இருக்கும். எந்த அளவுக்கு சிந்திச்சு டெக்னாலஜியை பயன்படுத்தி அறிவியலோட உங்களது தொழிலையும் வேலையையும் செயல்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் அபரிதமா இருக்கும். எதிரிகளே மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு சாதிச்சு காட்டுவீங்க. ஜோக்கரா இருந்த நீங்க கிங் மேக்கரா மாறி காட்டக்கூடிய காலம்னா இதுதான். ராஜயோகம் கூடக்கூடிய ஒரு காலம். புதன் வக்ரமாகி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க சிந்திக்கிறது எல்லாமே வித்தியாசமா இருக்கும், பேசுறது எல்லாமே ரொம்ப அறிவுபூர்வமா இருக்கும். ஒரு சயின்டிஸ்ட் பேசுறது மாதிரியே இருக்கும், ஒரு விஞ்ஞானி பேசுறது மாதிரியே இருக்கும், ஒரு பேராசிரியர் பேசுறது மாதிரியே இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்படி உங்களது முயற்சியை டெக்னாலஜி முறையில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை இந்த காலகட்டத்தில் உங்களால் அடைய முடியும். அது மட்டும் இல்ல, ஐந்தாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வீட்டில இருந்து சனி பகவான் இந்த பார்வையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐந்தில் இருக்கிற குரு எட்டாம் வீட்டுக்கு போய் மறைஞ்சிருக்கிறார். விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் குரு இப்ப மறைஞ்சு எங்க இருந்து பார்த்துட்டு இருக்காரு? விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு. செலவுகள் அதிகரிக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. வரவு அதிகரிக்கும். வரவும் செலவும் சமமா இருக்கும். அதே நேரத்தில் நிறைய பணம் வரும். எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியையும் வலிமையையும் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் மனிதர்கள் யார், யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு புரிதலை வரவழைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க சோர்ந்து போயிருக்கீங்க, ரொம்ப துன்பத்தையும் துரோகத்தையும் அனுபவிச்சிட்டு இருக்கீங்க, நெருங்கிய உறவுகளே துரோகம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அவங்களால உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பறி கொடுக்கலாம், இழக்கலாம். உங்களை அழிச்சிக்கிற எண்ணங்கள் உருவாகும் அதிகமாக. ஏன்னா ராகு இருக்கிற இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. அந்த ராகு பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களது மனசு ரொம்ப வலி அதிகமாயிடும். இந்த காலகட்டத்தில் தன்னையே இழந்துடலாம், தன்னையே அழிச்சிக்கலாங்கிற எண்ணம் வரும். குடிப்பழக்கம், மன உளைச்சல், அதாவது எங்கேயாவது போய் அடிபட்டுடலாம், எங்கேயாவது போய் குதிச்சிடலாம், கிணத்துல குதிச்சிடலாம் அல்லது ட்ரெயினில் குதிச்சிடலாம், இப்படியான எண்ணங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இது ஒரு நெகட்டிவாக நீங்கள் நினைக்காம இது மாதிரியான சூழ்நிலையை எப்படி நம்ம மாற்றிக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா போதும். எப்பொழுதுமே நெகட்டிவாக அதிகமாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம வாழ்க்கையில் இந்த ப்ராப்ளம் நடக்க போகுது, நடக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம உஷாராக இருந்துக்கலாம்ல. எது நடந்தாலும் இந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால அப்போ இது மாதிரி நடந்துக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. ஒருவேளை நான் சொல்லலை அல்லது எங்கேயாவது நீங்கள் அதை கேட்கல அப்படின்னா மனம் போன போக்கிலே போகும். எதையுமே முன்னாடி யோசிக்க மாட்டீங்க. அதனால தான் நம்ம முன்னாடி சொல்கிறது, இதெல்லாம் நெகட்டிவாக எடுத்துக்காம இது மாதிரியான சோதனைகள், இது மாதிரியான அமைப்பு வந்ததுன்னா சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இதை நீங்கள் எடுத்துங்க. என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் நம்ம விதிப்படி தான் நடக்கும், அது அடுத்த விஷயம். ஆனால் விதியையும் மதியால வெல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் இறைவன் கொடுத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடையலாம். எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் அப்படி கெத்தா தில்லா நின்று ஜெயிக்கலாம். நம்ம வாழ்க்கை பாதையை சீராக்கிறதுக்கு இந்த கர்மாவை புரிஞ்சிக்கிறது மிகச்சிறப்பு. எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய வலிமை இந்த கர்மாவுக்கு தான் உண்டு. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை விட சிறந்த ஒரு வெற்றிக்கு வழி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்டோரிங்க. ரெண்டு சின்ன பசங்க ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ரொம்ப சோகமாக இருக்கான். இன்னொருத்த கேட்குறான், டே மச்சான் என்னடா பிரச்சனை அப்படிங்கிறான். இல்லைடா எனக்கு வாழவே பிடிக்கல, ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு, நான் ஃபெயில் ஆகிட்டேன், வீட்டுக்கு போனால் அப்பா தோலை உரிச்சிருவார், அவமானப்படுத்துவார், எங்கள் ஊரெல்லாம் என்னை கேலி கிண்டல் பேசும், அதெல்லாம் அனுபவிக்கிறத விட இந்த ரயிலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் நண்பன் சொல்கிறான், வேணாண்டா மச்சான், தற்கொலை பண்ணிக்காத, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா செத்து போய் இன்னொரு தடவை பிறந்து எல்கேஜிலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் மறுபடியும் நீ படிக்கணும், பதினாலு வருஷம் இன்னொரு தடவை நீ படிக்க வேண்டியது வரும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு டுட்டோரியல் காலேஜுக்கு போ, அங்கே ஒரு வருஷம் படித்து பாஸ் ஆகு, அப்புறம் மூணு வருஷம் காலேஜுக்கு போ, எல்லாம் சரியாயிடும், இவ்வளோதான்டா பிரச்சனையை அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அவன் அவனுடைய நண்பனுக்கு எளிதான ஒரு தீர்வை சொல்லிடுறான். உலகம் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எது வேணாலும் சொல்லட்டும், நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது தேவையோ அதன்படி தான் நம்ம போகணும். இன்னைக்கு இந்த சின்ன அவமானம்லாம் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறான். இதுதாங்க நண்பர்களே தோழிகளே வாழ்க்கைங்கிறது. அடுத்து முயன்றாலும் ஆகு நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. அதாவது எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அதது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாதான் நடக்கும். உருவத்துல பருத்து உயர்ந்தோங்கி நிற்கிற மரமானாலும் ஒவ்வொரு நாளும் பழுக்காது, அது பழுக்கிற காலம் வந்தாதான் பழுக்கும். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும், அவமானம் தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து விலகி ஓடுறதை விட்டுட்டு, அதிலிருந்து மறைஞ்சிக்கிறத விட்டுட்டு, தன்னையே அழிச்சிக்கிறத விட்டுட்டு, தற்கொலை பண்ணிக்கிறத விட்டுட்டு அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா நமக்கு வந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்திலே தீர்த்துருவோம். இதுக்கு பயந்து நம்ம பின்வாங்கணும் அப்படின்னா மறுபடியும் இறந்தாலும் திரும்பவும் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவனுடைய பாடம். அதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று அடிங்க. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர பயிற்சிகள். உங்களை அப்படியே மெருகேத்திடுங்க, அவ்வளவுதான். நீங்க யாருன்னு உங்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த புதன் வக்ரமா இருக்கும்போது உடன் பிறந்தவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்படுத்துவாங்க. உறவுல கொஞ்சம் சிக்கல்கள் வரும். உறவினர்களே புறம் பேசுவாங்க. ஏதாவது கஷ்டகாலம் வரும்போது அவங்க வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது மாதிரி நமக்கு எதிராகவே பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பேசுறதுலையும் எழுதுறதுலையும் சில சிக்கல்களை சந்திக்கலாம் இந்த மீடியாவில் உள்ளவங்க. அதுபோல் அரசியல்வாதிகள் ஏதாவது பேசி ஏதாவது பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அது மாதிரி இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, கதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து எழுதணும். ஏதாவது எழுதி சமூகத்தில் பிரச்சனையை உருவாக்கி அந்த ப்ராஜெக்டை நின்று போகிற அளவுக்கு அமைப்பு உருவாகும். அதனால் எழுதுறதுல பேசுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதே நேரத்தில் டெக்னாலஜியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா தொழில்நுட்பத்துறையில் பெரிய சாதனையை படைக்கலாம். யாரெல்லாம் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ஒரு வேலையோ தொழிலையோ செய்கிறீங்க அப்படின்னா சாதனையை படைக்கக்கூடிய ஒரு காலம். ரொம்ப அதிகமாக அந்த சிந்தனை மேலும் நல்ல ஐடியா கிடைக்கும். கலைத்துறையில் ஆர்வத்தை ஏற்படுத்தும், கலைத்துறையில் சாதிக்க வைக்கும். அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்தில் நாட்டத்தை அதிகரிக்க வைக்கும். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாமே, ஏதாவது ஒரு சாமியை கும்பிடலாமே அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏதாவது ஒரு நிகழ்வு ஆன்மீகத்தில் உங்களை முழுசாக இறக்கி விட்டுரும். இது வரைக்கும் நம்பாமலே இருந்த நீங்கள் நம்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒருவேளை கேது பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறதுனால அது பகை வீடு. தொழில நஷ்டமாகி கடவுளையே நம்பாம போகிறதுக்கும் சூழ்நிலை அமையும். இது ஒரு சில பேருக்கு இருக்கும். ஏதாவது தொழிலையோ வேலையிலையோ நஷ்டமாகும். கடவுளுக்கு கண்ணு இருந்தா, கடவுள் இருந்தா இப்படியான நஷ்டத்தை உருவாக்குவாரா, இப்படியான கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற எண்ணமும் வரும். கடவுள் மேல ஒரு கோபம் வரக்கூடிய அமைப்பும் உள்ளது. அதனால நம்பிக்கையை எப்பொழுதுமே கைவிடாதீங்க. எது நடந்தாலும் நம்ம கையில் இருக்கு, நமக்கு மேலே இறைவன் கையில் இருக்கு. நம்முடைய முயற்சி எல்லாத்தையும் சரி செய்யும். நம்மளால முடியலைன்னா இறைவன் கையில ஒப்படைச்சிருங்க. அப்ப விருச்சிக ராசிக்கு அதிகம் உதவி செய்யக்கூடிய, ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய, அருள் கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கே தெரியும், புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, முருகன் தான். திருச்செந்தூர் முருகனை வணங்குறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, வீரபத்ர சுவாமி, நரசிம்மர் இவங்களெல்லாம் கும்பிடலாம். அப்புறம் அந்த பரிகாரத்தை கடைப்பிடிங்க. நம்ம சொல்கிற ஒவ்வொரு பரிகாரமும் மிக முக்கியமானது. மேஷராசியில் பிறந்தவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய மூன்று எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி தீபமேற்றி இந்த ஸ்லோகத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆறுபடை அப்பன் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். அதாவது முருகனுக்கு எண்ணெய் அப்படிங்கிறதுல நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரொம்ப முக்கியமான எண்ணெய். நல்லெண்ணெய்ங்கிறது கார்த்திகை தீபத்தில் அந்த டைம்ல முருகனுக்கு விளக்கேற்றுவாங்க. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையை உருவாக்கும், தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும், உங்களுக்கு துணையா எல்லாரையும் செயல்பட வைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சகோதரனா உங்களை நினைப்பாங்க. அந்த பாசத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. அதுபோல தேங்காய் எண்ணெய் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா தீப எண்ணெய் கடையில் விற்பாங்க, தீப எண்ணெய். அப்புறம் இந்த எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை தீபம் ஏற்றி என்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இதை ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, எதிரிகள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் தீரவே தேராது, தற்கொலை பண்ணிக்கலாம் இந்த கஷ்டத்தால் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த எண்ணெய் பரிகாரம். இப்போ மந்திரம் வந்து சகஸ்ரநாம மந்திரம் எதை சொல்லலாம் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரதம் குமாரம் சக்திஹஸ்தம் சமங்கலம் பிரணமாம் யகம் அப்படிங்கிற இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிக்கிங்க, ஸ்கிரீனில் இருக்குது. இந்த மந்திரத்தை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா அத்தனை மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த வக்ர பயிற்சினால் உங்களால் அடைய முடியும். இந்த சகஸ்ரநாம மந்திரத்துக்கு அற்புத பலன் உண்டு. செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து துர்க்கைக்கு பூஜை நடத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியும். நாம் கலப்படம் இல்லாத சுத்தமான பொருட்களை வச்சு பரிகாரம் பண்ணும்போது தான் அந்த பரிகாரமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது விதி. நாமளே அலட்சியமாக ஏதாவது ஒரு கடையில் வாங்கி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கடவுளும் இந்த பிரபஞ்ச சக்தியும் கொஞ்சம் அலட்சியமாக இப்போ என்ன அவசரம், பொறுமையாக அவங்களுக்கு நல்லது நடக்கட்டுமே அப்படின்னு போயிடும். ஏன்னா நாம் வாழக்கூடிய ஆண்டுகள் ரொம்ப கம்மி, நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம் ரொம்ப கம்மி. அந்த நேரத்தை இப்படி வீணடிக்கக்கூடாது. அதனால சுத்தமான தரமான கலப்படம் இல்லாத பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மரசக்கில் ஆட்டின எண்ணெய்களை தான் இவங்க பயன்படுத்துகிறாங்க. சமையலுக்கும் பயன்படுத்தலாம், தீபத்துக்கும் பயன்படுத்தலாம். பாரம்பரியமான மூலிகைகள், தானியங்கள், பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்தி உணவுப் பொருட்களும் தயாரிக்கிறாங்க. காஸ்மெட்டிக் பொருட்கள், இப்படி நிறைய தரமான பொருட்களை இவங்க தயாரித்து வைக்கிறாங்க. Goodbaby nine zero four three six double eight six two six. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, விருப்பம் இருந்ததுன்னா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்தி பாருங்க. சரிங்க, இந்த வக்ர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒன்று நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்தில் ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒண்ணுதான். ஆனா அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்துல இது உங்களால முடியாது, இதெல்லாம் காரணமா இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின்வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்க எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்ல, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க, குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்திலையும் இறங்குங்க. அப்ப முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரிங்க, இந்த வக்கர பயிற்சி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னதான் இருந்தாலும் நம்பிக்கைன்னு ஒண்ணு நமக்கு இருக்கணும். எப்படி இந்த உலகத்துல ஆன்மீகம் முக்கியமோ அது மாதிரி நம்பிக்கையும் முக்கியம். ஆன்மீகத்துக்கு இணையானது நம்பிக்கை. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். அதாவது மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வார் அப்படிங்கிறதான் இந்த குறளுக்கு அர்த்தம். தோல்விங்கிறது மோசமான ஒண்ணுதான், ஆனா அதை கற்றுக் கொடுக்கிற பாடம் இருக்குல்ல, யாராலையும் கற்றுக் கொடுக்க முடியாது. எந்த குருவாலையும் அதை கற்றுக் கொடுக்க முடியாது. தோல்வியை கண்டு துவண்டு போகாம அதற்கான காரணத்தை அறிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமா உங்களாலையும் ஜெயிக்க முடியும். முடியவே முடியாதுங்கிற அந்த வெற்றியை உங்களால் ருசிக்க முடியும். நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்களா? சரியான செயலை தான் செய்றீங்களா? சரியா முடிவெடுத்திருக்கீங்களா? எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் சின்ன தயக்கம் வந்தா கூட கைவிட்டுறாதீங்க, போராடுங்க. ஆனாலும் ஒரு நேரத்துல இது உங்களால முடியாது, இதெல்லாம் காரணமா இருக்கு அப்படின்னா கைவிட்டு விடுங்கள், பின்வாங்கி விடுங்கள், அந்த பாதையை விட்டுட்டு வெளியேறுங்க. நீங்க எத்தனை தூரம் பயணிச்சிருந்தாலும், எவ்வளவு உழைப்பை போட்டிருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முயற்சியிலிருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொன்னவர் யாரு? நான் இல்ல, விவேகானந்தர். அதனால உங்கள் விடாமுயற்சியும் வீணடையும் நீங்கள் இடமறிந்து முயற்சிக்கவில்லை என்றால். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செய்யுங்க. குறை நிறைகளை சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியும், எது முடியும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எந்த விஷயத்துலையும் இறங்குங்க. அப்போ முழு மனசோட ஈடுபட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ எது வேணாலும் கிடைக்கட்டும், ஆனால் ஏமாற்றம் கிடைக்காது. ஏதாவது ஒரு பெரிய பாடம் உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சி செய்ய முடியாம இருக்கிறவங்க மத்தியில முயற்சி செய்யறதே மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்கும் அந்த முயற்சினால. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.